இயக்குனர் கமலநாதன் புவன்குமார் இயக்கத்தில் கே எஸ் ஆர் பிலிம்டாம் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் பாய். இதில் ஆதவ ஈஸ்வரா கதாநாயகனாக அறிமுகமாகியுள்ளார். பாய் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக ப்ரொடியூசர் மற்றும் ஆக்டர் கே ராஜன், இயக்குனர் பேரரசு, நடிகர் லொல்லு சபா நாயகன் ஜீவா மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த பாய் படத்தின் தயாரிப்பாளர், கதாநாயகன், அற்புதமான உடல் அமைப்பை கொண்ட ஆதவா ஈஸ்வர். ஆதவா என்றாலும் கடவுள், ஈஸ்வரும் கடவுள். அவர் ரெண்டு கடவுளையும் சேர்த்து வச்சிட்ருக்கார். கடவுள் உங்களை காப்பாற்றுவார். உங்கள் நல்ல எண்ணம், நல்ல மனம் வாழ்க. நீங்கள் எடுத்த இந்த முயற்சி தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வெற்றி பெற்று பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களையும் பல கோடி தமிழர்களையும் மகிழ்விக்க வேண்டும் என நான் ஆதவனாகிய ஈஸ்வரனை வேண்டுகிறேன். பாய், பாய் என்றால் சகோதரன், சகோதரன் என்று பொருள். பாய் பாய்ன்னு கூப்பிட்றேன்ல, அண்ணன் அண்ணன் தம்பி, அதான் பாய்னா சகோதரன். எல்லோரும் சகோதரர்கள். எந்த தாய் வயிற்றில் நாம் பிறந்திருந்தாலும் மனித குலத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்கள். ஆக அந்த சகோதரத்துவம் எல்லார் மனதிலும் பதிந்தால் இந்த நாடு நன்றாக இருக்கும், மனித குலம் வாழும். ரெண்டே ரெண்டு தான், இட்டார் பெரியோர், இடாதார் இழிகுலத்தோர். கொடுத்தவர்கள் தானம், தர்மம், ஈகை, அதை செஞ்சவங்க பெரியவங்க ஒரு ஜாதி. கொடுக்க மாட்டேன் என்னது இது என்று யாருக்கும் ஈயாதவர்கள் இழி குலத்தவர்கள். நம்ம பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால எனக்கு இது பெரிய, நாங்கள் நிறைய விழாக்கள் கலந்துக்கிட்டோம். பேரரசு, அவர் பேருக்கு மட்டும் அரசு இல்லை, ஒரு வெற்றி படங்களை தயாரித்த இயக்கிய அற்புதமான டைரக்டர் தம்பி ஜீவா, என்னுடைய அருமை தம்பி ஜாக்குவார் உணர்வுபூர்வமாக பேசுவார். எங்களுக்கெல்லாம் அந்த ஒளிவு மறைவு, உதட்டலை பேசுறது இதெல்லாம் வராது. என் தம்பி சுபாஷ் எவ்வளோ பெரிய விஷயங்களை சொன்னான். உடுமலை நாராயண கவி அவர்கள் போற்றி வணங்கியவர் கலைவாணர். கலைவாணர் அவர்கள் அவர் செய்த தர்மம் இன்னும் யாருமே உலகத்தில் செய்யலைங்க. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன், எம்ஜிஆர் சொன்னார், என்ன இப்படி வாரி வாரி கொடுத்துட்டு இருக்கீங்க, தர்மம் தானம் தர்மம் பண்றீங்களே என்றா. என் குருநாதர் என்எஸ்கே கலைவாணர்கிட்ட வேலை பார்த்தவர் எம்ஜிஆர். நாடகத்தில் கலைவாணர் குழுவில் மாதம் நூறுரூவா சம்பளம் அந்த காலத்தில், அதில் எம்ஜிஆர் வேலை பார்த்துருக்காரு. அப்போ கலைவாணர் வர்றவங்க எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துருவாராம். இல்லைன்னு சொல்கிற வழக்கமே கிருஷ்ணகிட்ட, என்எஸ் கிருஷ்ணகிட்ட இல்லை. அவர் போற்றிய ஒருவர் தான் உடுமலை நாராயண கவி.